Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான். எஸ், எல்லா டீமும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க ப்ரீ கேம்புக்கு. All twelve teams, very nice. Pradeep Narwal retire ஆக தெரியும், அதை பற்றி ஒரு இன்டர்வியூ போட்டிருக்கேன். பார்க்க போய் டக்குன்னு போய் பார்த்துட்டு கமெண்ட்டை கொடுத்துருங்க. என் பிரதீப்னா உயிர் சார் அப்படின்னு சொன்னவங்களாம் போய் பாருங்க. ஏன்னா ஆயிரம் பேர் கூட பார்க்கல. அதை பார்த்துட்டு அவர் என்னென்ன சொன்னார், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு லைவை பற்றி, அதில் இருக்குது. அதை பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. ரைட், இப்போ நவீன் எக்ஸ்பிரஸ் ஆப்ஷனில் வந்துட்டார். அண்ட் அவர் என்ன சொன்னார்ன்றதை பற்றி தான் அந்த வீடியோ. அவர் ஆப்ஷனில் எடுத்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹரியானா ஸ்டீலர்ஸ். ஸோ அவர் ஹிந்தியில் சொன்னதை நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஆஷு மாலிக்கு திரும்ப டெல்லிக்கே போயிட்டார். அண்ட் நவீன் எக்ஸ்பிரஸ் இன்ஜுரி ரொம்ப ட்ரபிள் பண்ணுச்சுங்க. ஒருத்தர் இன்ஜுரி ட்ரபிள் பண்ணாச்சுனாலே ரொம்ப கஷ்டம் தான் பவுன்ஸ் பேக் பண்ணுறதுக்கு. பாருங்களேன், பிகேஎல் நைனில் இரநூத்தி ஐம்பத்தெட்டு பாயிண்ட் எடுத்தாருங்க இருபத்தி மூணு மேட்ச்சில். அதில் இரநூத்தி ஐம்பத்தி நாலு raid point, average eleven point zero four per match. ஒவ்வொரு மேட்சுக்கும் eleven point zero four point, பதினாறு சூப்பர் டென் எடுத்தார் பிகேஎல் நைனில். ரொம்ப வருஷம்லாம் இல்லை, ஜஸ்ட் ரெண்டு வருஷம் முன்னாடி தான் அது. பிகேஎல் டென்னில் ஆறாவது மேட்ச்சில் இன்ஜுரி ஆயிடுச்சு. இவ்வளோக்கும் அந்த ஆறு மேட்ச் விளையாண்டு ஆறு மேட்ச்சில் எழுபத்தி ரெண்டு point, average eleven point eight three, கிட்டத்தட்ட பன்னெண்டு பாயிண்ட் பர் மேட்ச். அவர் மட்டும் இருபத்தி நாலு மேட்ச் விளையாடுறது என்ன இருக்குன்னு நினச்சி பாருங்க. அஞ்சு சூப்பர் டென் வேறு எடுத்தார். பிகேஎல் டென்னில் ஆறாவது மேட்ச் இன்ஜுரி ஆச்சு. அப்புறம் அதை விளையாட முடியல டோர்னமெண்ட். ஆஷு மாலிக் தான் டேக் ஓவர் பண்ணார். அவர் நல்லா லீட் பண்ணார். அவரை பற்றி தனியாக வீடியோ இருக்குது, பார்க்கணுன்னா பார்த்துருங்க. ஃபுல்லாக ரெக்கவர் ஆகி பிகேஎல் லெவலில் வந்தார். அதுலேயும் பதினாறு மேட்ச் தான் விளையாட முடிஞ்சுது அவரால். இன்ஜுரி ட்ரபிள், எட்டு மேட்ச் விளையாடலை. அது விளையாண்ட பதினாறு மேட்ச்லேயும் தொண்ணூற்றேழு ரைடு பாயிண்ட்டு, டோட்டல் நூறு பாயிண்ட்டு, அதில் தொண்ணூற்றேழு ரைடு பாயிண்ட்டு, சூப்பர் டென் ஒரு மூணு எடுத்தார். Average six point zero six. இதுதான் நான் இங்கே சொல்ல வரேன். அதே நவீன் எக்ஸ்பிரஸ் தான், அதே சுறுசுறுப்பு தான், அதே எல்லா கேமும் தெரிஞ்சவர் தான். அண்ட் லெவன் பாயிண்ட் எயிட் த்ரீலேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் வரைக்கும் குறைஞ்சிச்சுன்னா இன்ஜுரி ஒரு வாட்டி பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், பட்ட இடத்துல படும், ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் பவன் ஷராவத்துக்கும் அதே தான். நிறைய பேர் அவரை தான் கேப்டன் போடணும்னு சொன்னீங்களா, அதுக்காக அந்த ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தேன். ஸோ இப்போ நவீன் எக்ஸ்பிரஸ் ஆக்சுவலி ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான் இருபது லட்சம் பேஸ் ப்ரைஸில் வந்தார். பி கேட்டகரி ஒரு கோடி இருபது லட்சத்துக்கு எடுத்தாங்க. மன்பிரீத் சிங் முதலே உஷாராக என்ன பண்ணார், ஷாதுலு நவுத்தி விட்டார். அவருக்கு அந்த சூப்பர் ஸ்டார் பாரெல்லாம் அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை கிடையாது. சின்ன பிளேயரு, யங் பிளேயர், அவங்கள ட்ரெயின் பண்ணி பெரிய ஆள் ஆகணும் தான் அவர் ஒரே குறிக்கோள். அவர் ரிட்டன்ஷனே பாருங்களேன், வினய், சிவம் பட்டாரே, விஷால் டாட்டே இந்த மூணு ரைடரும், ஜெய்தீப் பையா, ராகுல் செத்பால் இந்த ரெண்டு டிஃபெண்டர் மட்டும் ரீட்டைன் பண்ணிக்கிட்டு பாக்கி இவர் அமுச்சு விட்டாங்க ஷாதுலுவை. இன்ஃபேக்ட் பத்து பிளேயர் எடுத்தாங்க அவங்க ஆப்ஷனில் ஹரியானா ஸ்டீலர்ஸ். அதில் பிக் ஸ்டார் அட்ராக்ஷன்னா நவீன் எக்ஸ்பிரஸ். அண்ட் அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் அவருக்கு மன்பிரீத்துக்கு தன்னோட பாய்ஸ் மேலேயும் அண்ட் புதுசாக வந்த நவீன் எக்ஸ்பிரஸ் மேலேயும். ஸோ ஷாதுலு அவர் வேறு டீம் போய்ட்டு அதை விட்டுருவான், அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். ரைட், இப்போ இவர் என்ன சொன்னார் அதை சொல்லு, அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ரைட், எமோஷனாக தான் பேசினார். சொன்னார், इतने स्टार प्लेयर है, एक ही ऑक्शन में ब्लॉकबस्टर ऑक्शन है, दस करोड़ करोड़पति बने हैं और सबको बधाई, साथ में मुझे भी। ये तो कौन सी टीम में जाऊंगा ये फिक्र था, लेकिन क्योंकि मैं अभी तक दिल्ली के साथ ही हूँ तो ये मेरे मन पे चल रहा था कि मैं कौन सी टीम मुझे लेगी। இதுதான் அவர் ஹிந்தியில் சொன்னார். என் டக்குன்னு தமிழில் சொன்னார். நிறைய பேர் ஹிந்தியில் சொல்லிட்டு தமிழில் சொல்லணும். ஒரு எமோஷனலாக தான் இருந்தது. எமோஷனலாக பேசினார். அவர் சொன்னார், நிறைய ஸ்டார் பிளேயர் இந்த ஆப்ஷனில் ஒரே பிளாக் பஸ்டர் ஆப்ஷன், எல்லா ஸ்டார் பிளேயரும் வந்துட்டாங்க, பத்து பேர் கொரோ கோடீஸ்வரர் ஆயிட்டாங்க, அது நானும் ஒன்றுன்னாரு. ஆமாம், சந்தோஷமாக குழந்தை மாதிரி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், எனக்கும் முஜபி எனக்கும் வாழ்த்துக்கள், நானும் ஒன்று. அதில் எந்த டீம் என்ன எடுப்பாங்கன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் ரொம்ப இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் நான் டபங் டெல்லி கூட இருந்துட்டேன்னா ஸோ ஃபஸ்ட் டைம் ஆக்ஷன் வரும்போது அந்த பதப்பதப்பு, அந்த எக்ஸைட்மெண்ட் இருந்தது அப்படின்னாரு. அப்புறம் அதை பத்து கோடி சொல்ல நான் ஒரு கோடீஸ்வரன், காஞ்சவங்க காஞ்சவங்க ஈ சோச்சுராத்தான்னாரு. எங்கே போவோம் எங்கே போவோம் எங்கே போவோம் இதே யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இவென்ச்சுவலி ஹரியானா வந்துட்டு என் சொந்த ஊர், இவர் சொந்த ஊரே ஹரியானா தான் சொன்னார். என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க டீம், ரொம்ப ரொம்ப thanks to the management and to the coach. நான் என்னோட மு- முயற்சிக்கு ஹன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்பேன், I do my level best cup ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னாரு. நாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. எனக்கு வர மெசேஜ், எனக்கு வர கமெண்ட்ஸு, ஹரியானா டீமுக்கு வந்ததுக்கு வாழ்த்துக்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ல தான் வந்து எப்போதுமே ஒரு குறை போட்டுருவாங்க, நீ ஹரியானா பையன் இருந்துட்டு ஏன் நீ ஹரியானா விளையாட மாட்டேன்னு எப்போ பார்த்தாலும் என்ன கேட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாயிருப்பாங்க, நான் ஏன்னா திருப்பி ஹரியானா டீ ஹரியானா டீமுக்கு வந்ததுன்னாரு. கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ஹையாக இருக்குது எனக்கு. அண்ட் எப்படி இவங்க லாஸ்ட் சீசன் சாம்பியன் ஆனாங்களோ அதே மாதிரி இந்த வாட்டி அவங்கள சாம்பியன் ஆக்கணும். என்னோட குறிக்கோள் அதான், என்னோட ஆசையும் அதுதான். அந்த ட்ராஃபியில் திரும்பவும் அவங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ்னு எழுதணும், அந்த பேர் வர வைக்கணும். அதுக்கு என்னால் முடிஞ்ச you know பர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக நான் கொடுப்பேன், எல்லாம் மேட்டில் பார்ப்பீங்கன்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டார். இதுதான் அவர் சொன்னது. அண்ட் நான் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டார் பாருங்க. ஃபேமிலி, ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸு, ஆப்ஷனுக்கு வந்ததாகட்டும், இத்தனை சூப்பர் ஸ்டார் வந்தாங்க, இத்தனை பேர் கோடீஸ்வரர் ஆகிட்டாங்க, மனநிலைமை எப்படி, எங்கே போவோம், எப்படி வருவார் தெரியாது, எல்லாமே கவர்டு காம்பேக்டாக சொல்லி முடிச்சிட்டார். நானும் சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்தது வருது மன்பிரீத் சிங் என்ன சொன்னார் இவங்க கோச்சுன்னு. பொறுமை பதத்தை நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.